ஒழுக்கமா உன் பையனா வாங்கின காசை கட்ட சொல்லு. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கே தெரியாது.
பச்சையப்பா, இந்த பாழா போன தறிய ஒட்டி நம்ம எப்படா இந்த கடனை கட்டி முடிக்கிறது? பேங்க்ல லோன் கீன் ஏதாவது தருவாங்களான்னு கேட்டு பார்க்கலாமா?
நம்மள மாதிரி ஏழைகளுக்கு லோன் கிடைக்கிற மாதிரி இருந்தா நாம ஏமா இந்த மாதிரி கந்து வட்டிக்காரங்க கிட்ட எல்லாம் கை நீட்டி காசு வாங்கி இப்படி அசிங்கப்பட போறோம்? விடுங்கம்மா, இதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்றேன். நீ கவலைப்படாத பச்சையப்பா. எண்ணி ஒரு வாரத்துல உன் கையில 5 லட்ச ரூபாய் இருக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. போன மாசம் நம்ம மாரிமுத்து இதே மாதிரி கடன் பிரச்சனைன்னு வந்தான். ஒத்த கிட்னி கொடுத்து மொத்த கடனையும் அடிச்சிட்டு நிம்மதியா இருக்கான். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு ஆண்டவன் ரெண்டு கிட்னி கொடுத்ததெல்லாம் எதுக்குன்னு நினைச்ச? ஒரு கிட்னியை வித்துட்டு ஒரு கிட்னியை வச்சு வாழறதுக்கு தான் பச்சையப்பா.
என்ன மோனே?
என் கடனை எல்லாம் கட்டிட்டு நானும் எங்க அம்மாவும் நிம்மதியா இருந்தாலே போதும்.
இங்க பாருடா, பச்சையப்பனோட கடன் பிரச்சனையை சாக்க வச்சு ஒரு வழியா அவனை கிட்னி கொடுக்க சம்மதிக்க வச்சுட்டேன்.
உன் டாக்டர் கிட்ட சொல்லி முழுசா 10 லட்ச ரூபா வாங்கி கொடுக்க சொல்லிரு. காசை பத்தியெல்லாம் அவன்கிட்ட யாரும் மூச்சு விடக்கூடாது, புரியுதா?
அதெல்லாம் பண்ணிக்கலாம்னா அப்படியே என்னையும் நல்லா கவனிச்சிருங்க.
சுமார் 5 வருடங்களுக்கு பிறகு.
இங்க பாரு பச்சையப்பா, உன் ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்கு மேல உனக்கு ரெஸ்ட் தான் அதிகம் தேவை. இனிமே நீ ரொம்ப அதிகமான வெயிட்லாம் தூக்க கூடாது. முன்ன மாதிரி ஓடி ஆடியெல்லாம் வேலை செய்ய முடியாது. முதல்ல உன் உடம்ப பாரு.
சம்பாரிச்சு சாப்பிடுற காலம் போய் இப்ப வாங்கின கடனை கட்டுறதுக்காக ஓடிட்டு இருக்குங்க மேடம்.
உடம்பு கண்டிஷனை பார்த்தா கடனை கட்ட முடியாதுங்களே.
நான் வர்றேங்க மேடம்.
நண்பர்களே, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான்.
யார் மனதையும் புண்படுத்துவதற்கல்ல.
கடன் பிரச்சனையில இருந்து தப்பிக்க
தேவையில்லாம புது புது பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க.